JKNTAMIL நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் வீடோட இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்ம சேனலில் இப்போ வீடோட ஒரு விவசாய நிலம் வந்திருக்கு. மொத்தம் 57 சென்ட் வந்திருக்கு. இந்த நிலத்தில் 1300 சதுரடிக்கு வீடு ஒன்று கட்டப்பட்டுள்ளது. தண்ணீர் வசதி உள்ளது. EB வசதி உள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. இந்த விவசாய நிலத்தில் சவுச்சோ பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தையே நாங்கள் சும்மா சும்மா திரும்பி திரும்பி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல எல்லா வசதியும் உள்ளது. அதனால தான் போட்டுகிட்டே இருக்கோம். வீடோட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதனால தான் போட்டுட்ருக்கோம். இது நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்கள். அவங்க 57 சென்டையும் மொத்தமாக சேர்ந்து 60 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.